இயேசு ஆண்டவரிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய சவேரியாரின் அன்பு பக்தர்களே, ஏறக்குறைய தந்தையோடு இணைந்து இது 10வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றீர்கள். இப்படித்தானே ஃபாதர்? ஒன்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றீர்கள். தந்தையும் தன்னுடைய யூபிலி வருடத்தை சிறப்பாக இந்த பங்கிலே மிகச்சிறப்பாக இந்த ஆலயத்தோடு இணைந்து கொண்டாடுவர் என்று அவரை சந்திக்கின்ற பொழுது நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக நான் பார்க்கிறேன். எல்லோருமே பயங்கர அச்சத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் புயல் நெருங்கி கொண்டு இருக்கிறது, மிக மிக மெதுவாக வருகிறது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரல. 8 கிலோமீட்டர் ஸ்பீட்லேருந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வந்துட்டு இருக்குது. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரல. விழா முடிகிற வரைக்கும் அதன் வேகம் குறையும் என்று நினைக்கின்றேன். தூய சவேரியார், நீங்கள் அவரை குறித்து அவருடைய வாழ்வை குறித்து அதிகமாக அறிந்திருப்பீர்கள் என்றால் இது உங்களுடைய பங்கு, உங்களுடைய பாதுகாவலர். தூய சவேரியாருடைய வாழ்வில் அவர் கிறிஸ்துவை எப்படி பார்த்தார் என்பதுதான் நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மையான பாடம். Fall in love with Jesus, He transforms us. கடவுளுடைய அன்பில் நாம் வீழ்ந்தோமெனில் அவர் நம்மை முழுவதுமாக மாற்றுகிறார். ஒருவர் தமஸ்கு நகரில் விழுந்தார், கிறிஸ்துவின் அன்பிற்காக விழுந்தார். அவர் கிறிஸ்துவுக்காகவே தன்னை ஒரு படைத்தளபதியாக மாற்றிக்கொண்டார். இன்று நாம் பெற்றிருக்கின்ற இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசம் என்பது தூய பவுலடியார் நமக்கு விதைத்த விதை. ஏனென்றால் அவருடைய வார்த்தை முழுவதும் பார்க்கிறோம், நான் என்னை குறித்து பெருமை பாராட்டவில்லை, என்னை அழைத்த ஆண்டவர் இயேசுவை குறித்து பெருமை பாராட்டுவதே என்னுடைய முதன்மையான கடமை. ஆம், தன்னுடைய பணிவாழ்வு முழுவதும், தன்னுடைய மறைப்பணி வாழ்வு முழுவதுமே கிறிஸ்துவுக்காகவே தன்னை கரைத்து கொண்ட தூய பவுலடியார் முழுவதுமாக தூய சவேரியாருடைய வாழ்விலே பிரதிபலிப்பதை நாம் காண முடிகிறது. ஏனென்றால் எல்லா செல்வ வளமும் கொண்டவர் அவர். ஆண்டவர் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் இழந்து அவருக்காக தன்னை முழுவதுமாக சரணாகதியாக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் அவர் கிறிஸ்துவுக்காக வருகிறார் தூய இஞ்ஞாசியாருடைய தூண்டுதலால். அங்குதான் அவருடைய வாழ்வில் ஒரு மாற்றம் இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய அன்பை சுவைக்கின்ற எவருக்குமே வாழ்வில் மாற்றம் இருக்கும். நாமும் கிறிஸ்துவனுடைய அன்பை சுவைக்கின்ற பொழுது, அவருடைய அன்பிற்காக நாம் இயங்குகின்ற பொழுது நம்மை அவர் மாற்றுகிறார். சாதாரண மாற்றம் அல்ல, முழுவதுமாக நம்மை மாற்றுகிறார். அப்படியானால் நானும் நீங்களும் கிறிஸ்துவின் அன்பில் வீழ்ந்திருக்கிறோமா? அவருடைய அன்பில் அன்பை நாம் சுவைத்திருக்கிறோமா என்றால் மிக மிக சிறிதளவுதான். ஏனென்றால் அவருடைய அன்பிலிருந்து நம்மை பிரிப்பதற்கு பல்லாயிரம் காரணங்கள் இருக்கிறது. தூய பவுலடியார் கூறுவதை போன்று கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பது எது என்று அவர் பட்டியலிடுகிறார். அந்த பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டே செல்கிறது. எல்லாவற்றையுமே ஒட்டுமொத்தமாக உள்ளடக்கி இருப்பதுதான் இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப உலகம். அதிலும் இன்னும் குறிப்பாக நாம் பயன்படுத்துகின்ற, என்ன பயன்படுத்துகிறோம்?
Mobile phones. நான் இந்த பக்கம் தான் அதிகமான கிரௌடை பார்க்குறேன். ஏன்னா இந்த பக்கம் அதிகமான பள்ளி மாணவர்கள் இருக்கின்றீர்கள். இன்றைக்கு நம்முடைய இந்தியா சமூக ஊடகத்திலே, அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களிலே பயன்படுத்துவதில், குறிப்பாக இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துவதில் முதல் நாடாக இருக்கிறது உலகிலேயே. எத்தனையோ அசுர வளர்ச்சி கொண்ட முதன்மை நாடுகள் இருக்கின்றன. அமெரிக்கா கூட இன்ஸ்டாகிராமில் முதலிடம் பெறவில்லை. எந்த நாடு இருக்கிறது? இந்தியா. இன்ஸ்டாகிராமில் எல்லாருக்கும் ஐடி இருக்குது. அப்படின்னா இன்றைக்கு பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஞானஸ்தானம் வச்சு என்ன செய்யறோம்? நம்ம ஒரு ஐடி கிரியேட் பண்ணிடுறோம். உண்மையில் இது புதிய தலைமுறையில் கடந்த மாதம் வந்த செய்தி. இப்போ இந்தியா இன்ஸ்டாகிராமில் முதன்மை இடத்தில் இருக்கிறது. எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. எங்கே திரும்பினாலும் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிடுறாங்க. அப்படி என்றால் நாம் எதில் வீழ்ந்திருக்கிறோம் இன்று? குறிப்பாக பெரியவர்களுக்கு அதிகமாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு 40 வயது ஈவன் முதியவர்கள் கூட அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இளம் பிள்ளைகள், சிறுவர்கள், சிறுமியர்களும் பள்ளி குழந்தைகளுமே அதிகமாக எதில் அடைபட்டிருக்கிறார்கள் என்றால், சிறைப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப், ரீல்ஸ் இதில் தான் இவர்கள் இதில் வீழ்ந்திருக்கிறார்கள். இவர்களை யார் மீட்டெடுக்க போகின்றார்கள்? எத்தனை சவேரியார் வர வேண்டும் என்றால் நாம் கணக்கிடவே முடியாது. மிக மிக அச்சுறுத்தலை கொடுக்கின்ற, பயத்தை கொடுக்கின்ற, கலக்கத்தை கொடுக்கின்ற ஒரு சாதனம்தான் நாம் பயன்படுத்துகின்ற இந்த மொபைல் ஃபோன்ஸ். அதில் நிறைய மெரிட்ஸ் இருக்குது, நிறைய பயன்பாடு இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கின்ற எதிர்வினைகள், விளைவுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த கருத்து என்னவென்றால், நாம் பயன்படுத்துகின்ற இந்த கருவி மூலமாக நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவுடைய அன்பை எப்படி சுவைக்கிறோம்? கண்டிப்பா இல்லை. நம்மை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து, கிறிஸ்துவுடைய மதிப்பீடுகளிலிருந்து நம்மை தூர தள்ளி வைக்கின்றது தான் எது? இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், இந்த மொபைல் போன்ஸ். இதன் மூலமாக நம்ம எதை தள்ளி வைத்திருக்கிறோம்? விவிலியத்தை மிக தொலைவில் வைத்திருக்கிறோம், மிக எட்டத்தில் வச்சிருக்கிறோம், பக்கத்தில் இல்லை. பக்கத்தில் எது இருக்குது? ஃபோன் தான் இருக்குது. ஃபோன் மூலமாக நம்ம ஸ்டேட்டஸில் வைக்கலாம், இறை வார்த்தையை பகிரலாம், சின்ன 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 வீடியோக்களை எடுத்து எடுத்து அனுப்பலாம். அதுவல்ல நம்முடைய மறைப்பணி. தூய சவேரியார் அப்படி வரவில்லை. எங்கோ ஏதோ ஒரு மூலையில் இருந்தவர் எத்தனை சிரமங்கள் மத்தியில் நம்மை தேடி நம் நாட்டிற்கு வந்து கடலோர பகுதியில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் கிறிஸ்தவ விசுவாசத்தை விதைத்திருக்கிறார். அவருடைய கைகள் தளர்வுற்றன, மனம் சோர்ந்தது. ஆனால் கிறிஸ்துவுடைய அன்பால் திளைத்து திளைத்து அவர் மீண்டும் புத்துயிர் பெற்று நாம் கிறிஸ்தவ விசுவாசத்திலே வளர்வதற்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருந்தவர் தூய சவேரியார். ஆகையால் தான் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற எல்லா ஆலயங்களுமே தூய சவேரியாருக்கென்று மிக பெரும்பான்மையான ஆலயங்கள் இருக்கிறது. அதுவும் கடற்கரை கிராமங்களிலே அதிகமான ஆலயங்கள் அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாம் கிறிஸ்துவுடைய அன்பை எந்த அளவிற்கு பெற்றிருக்கிறோம்? இறைவார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இறைவார்த்தை பகிர்வதை நாம் கேட்கின்ற பொழுது, அதன் வழி நாம் நடக்கின்ற பொழுது கிறிஸ்துவுடைய அன்பை நாம் உணர முடியும். ஒவ்வொரு குடும்பமுமே, குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினருமே எப்படி தமஸ்கு நகரில் தூய பவுலடியார் சவுல் பவுலாக மாறினாரோ, கிறிஸ்துவினால், கிறிஸ்துவின் அன்பினால் வீழ்ந்து அவருக்காக தன்னை மாற்றிக்கொண்டார். அதே போல நாம் கிறிஸ்துவுடைய அன்பிற்காக விழ வேண்டும். கிறிஸ்துவுடைய அன்பிற்காக நாம் ஏங்க வேண்டும். கிறிஸ்துவுடைய அன்பை நாம் சுவைக்க வேண்டும். அந்த அன்பின்றி நம்மால் வாழ முடியாது. அதுதான் நம்மை முழுவதுமாக மாற்றப் போகிறது. ஆக நாம் எப்படி மாறி இருக்கிறோம் கிறிஸ்துவுக்காக? தூய சவேரியாரை போல அவருடைய அன்பிற்காக ஏங்கி அவருக்காகவே வாழ்ந்தவர், அவருக்காகவே அவருடைய பெருமைக்காகவே தன்னுடைய வாழ்வு முழுவதுமே கொடுத்தவர். எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை அவர் மறக்கவில்லை. எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துடைய அன்பை அவர் உதறி தள்ளவில்லை. நாம் எப்படி இருக்கிறோம் என்றால், நாம் பயன்படுத்துகின்ற எல்லா சாதனங்களுமே, நாம் வாழ்கின்ற வாழ்வு முறை எல்லாமே கிறிஸ்துவுடைய அன்பை மிகவும் தொலைவில் வைத்திருக்கிறது. அவரை தேடி வருவதற்கு நாம் மிக தயங்குகிறோம். அதற்கு பல காரணங்கள் சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்வதற்கு கூட நாம் பல காரணங்கள் எடுக்கிறோம். எனக்கு இந்த வேலை இருக்கிறது, பல கடமைகள் இருக்கிறது என்று கடமைகளை முன்னிறுத்தி கிறிஸ்துவை பெருமை பாராட்டவில்லை, நம்முடைய பெருமையை தான் பாராட்டி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்வினால் கிறிஸ்துவுடைய அன்பை நாம் சுவைக்க முடியாது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவை தேடி வர வேண்டும். எங்கு தேடுகிறோம்? ஆலயத்தில். அவர் நிறைந்திருக்கின்ற அந்த ஆலயத்தில், நற்கருணையில் நாம் அவரை தேடுகிறோம். அதற்கு முன்பாக ஆண்டவருடைய வார்த்தையில் தேடுகிறோம். அவரை நாம் தேடி வர வேண்டும். நம்மை சிறைபிடித்திருக்கின்ற எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்காக நாம் அவருடைய பணியாளர்களாக, அவருக்காக நற்செய்தியை பறைசாற்றுகின்ற அவருடைய சீடர்களாக, சீடத்தைகளாக மாற வேண்டும். அதுதான் நாம் பெற்றிருக்கின்ற அழைப்பு, கடமை. அது எங்கு தொடங்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் தொடங்க வேண்டும். ஆக எல்லா பெற்றோர்களுமே உங்களுடைய குழந்தைகளை மிக கவனமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்களை எளிதிலே மாற்றக்கூடியது அவர்கள் கையில் வைத்திருக்கின்றார்கள். உலகத்தையே உள்ளங்கையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த உலகை படைத்த கடவுளை நாம் தூரமாக வைத்திருக்கின்றோம். அவர் நிரம்பி இருக்கின்றது விவிலியம் தூரமாக இருக்கிறது. இந்த விவிலியம் நம்முடைய இல்லத்தை ஆட்சி செய்ய வேண்டும். மொபைல் போனு தூரமாக இருக்கணும். விவிலியம் நம்முடைய கரங்களிலும் நம்முடைய இல்லத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் நம் வாழ்வை மாற்ற முடியும். அதுதான் கிறிஸ்துடைய அன்பை நமக்கு உணர்த்தும். ஏனென்றால் எத்தனையோ கிறிஸ்துவை அறிந்திராத மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் கிறிஸ்துவை அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் சவேரியாராக மாற வேண்டும். அண்மையிலே ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அண்மையில் புனிதர் பட்டம் பெற்ற இளம் அவர் தான் அது மிஷினரி ஃபார் மீடியா கார்லோ, புனித கார்லோ என்ன செய்றாரு? இந்த மீடியா மூலமா கிறிஸ்துவை அறிவிக்கிறார். அவர் இளம் வயதில் இறந்து போறார். அவரை குறித்து மிக அதிகமாக நாம் பேசினோம். அவருடைய பெயரை உச்சரித்து நாங்கள்லாம் Carlo, we are Carlos, we are Carlos சொன்னாங்க. அதே போல நாமும் we are, நாங்கள் சவேரியார்கள், நாங்கள் சவேரியார்கள். நான் சவேரியாராக மாற வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவுடைய அன்பை உணர்ந்திருக்கின்ற இவருக்காக இவ்வளவு பெரிய ஆலயம் நாம் எழுப்புகிறோம்.
அது பல நாள் களவு, அதுக்கான உழைப்பு மிக மிக அதிகம். தந்தையோடு இணைந்து அவருடைய உழைப்பு பார்க்கின்ற பொழுது மிக வியந்து பார்க்கிறேன். ஏனென்றால் எந்த பக்கம் எப்படி யோசிக்கிறார் அவருக்கு சிலருக்கெல்லாம் என்ன செய்யணும், நமக்கு எந்த பகுதியில் எப்படி யோசிக்கிறோம், ஃபாதருடைய சிந்தனையெல்லாம் மிக பரந்து விரிந்த சிந்தனை. ஆகையால் மிக எளிதாக பல கடினங்கள் இருந்தாலும் மிக சிரமப்பட்டு செய்தாலும் மிக எளிதாக இந்த இடத்தில் நாம் அமர்ந்து இந்த 9ஆம் ஆண்டிலே தூய சவேரியாருடைய நவநாளை கொண்டாடுகிறோம். அப்படி என்றால் இந்த கனவெல்லாம் நனவாவதற்கு காரணம் அவர் உள்ளத்தில் இருக்கின்ற இந்த சவேரியார், அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற சவேரியார். ஏனென்றால் ஏதோ ஒன்று அவரை ஆட்கொள்ளவில்லை என்றால் இந்த அளவிற்கு நாம் செய்ய முடியாது. அப்படியானால் நாம் நம்முடைய வாழ்வில் நம்மோடு வாழ்கின்ற பலர் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறார்கள், கிறிஸ்துவுடைய அன்பை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய பங்கு சாமியார் இருக்கலாம், உதவி பங்கு சாமியார் இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர் கிறிஸ்துவை அன்பை பெற்றிருக்கின்றவர், கிறிஸ்துவுடைய அன்பினால் தூண்டப்பட்டவர், அவருக்காக பணியாளராக மாறுகிறார்கள். நாமும் கிறிஸ்துவுடைய அன்பை பெற வேண்டும், அவருக்காக நாம் வாழ வேண்டும். அதற்கு நம் முன்னோடியாக இருக்கின்றவர் தூய சவேரியார். ஆகவே நாம் எல்லோருமே நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் சவேரியாராக மாற்ற வேண்டும். அப்படியானால் விவிலியம் நம்முடைய இல்லத்திற்கு மையமாக இருக்க வேண்டும், மொபைல் போன்ஸ் அல்ல. ஆகவே நாம் மிக மிக கவனமாக உங்களுடைய பிள்ளைகளை, நம்முடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதுமே மொபைல் ஃபோன்ஸில் அண்மையில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 12th பாய்ஸ்ட்டை கேட்டோம், டைம் ஃபார் மொபைல் எவ்வளோன்னு கேட்டால் 6 ஹவர்ஸ் பயன்படுத்துகிறாங்க. எவ்வளோ நேரம்? 6 மணி நேரம். நாங்கள் விடுறதே 5:45 தான் போகிறாங்க ஸ்கூல்லேருந்து. 5:45 போகிறவங்க போயிட்டு 6 மணி நேரம் பயன்படுத்துகிறாங்கன்னா எத்தனை மணி தூங்கியிருப்பாங்க? 6 மணி நேரம் படிக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? போனோடனே ஒரு குரூப் சேர்ந்துடுறாங்க, ஃப்ரீ ஃபயர் கேம். இங்கேருந்து ஆரம்பித்து அவங்க சொல்கிறாங்க, ஏதோ அவங்க ஒரு தாத்தா சொல்கிறார், என் பையனை என்னமோ பேசுகிறான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவர் என்ன பேசுகிறா அவருக்கு தெரியவே இல்லை. அந்த பையன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசி கீசி என்ன செய்கிறான், அந்த கேம் விளாட்றான். காலையில் கிளாஸில் தூங்கி விழுறான். அவன் அட்டன்டிவாக இல்லை, ரொம்ப அவனுடைய கவனமெல்லாம் சிதறி போகிறது. இது சின்ன சின்ன செயல்தான், நமது பெரிதாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய சரியான நிலையிலிருந்து மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இழுக்க வேண்டியது, அவர்களை நம்முடைய வாழ்வுக்கு வழிக்கு இழுக்க வேண்டும் என்றால் இது விவிலியம் தேவை, ஆன்மீகம் தேவை. அவர்கள் நம்முடைய அன்றாட கடமை திருச்சபை கட்டளைகளை கடைபிடிப்பதிலும், குறிப்பாக திருப்பள்ளிக்கு செல்வதில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க, படிக்கிறதுல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த ஆர்வம் எல்லாம் போக வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்துவை அவர்களுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். அதற்கு பெற்றோராகிய நாம் அவர்களுக்கு ஆழமான சிந்தனையை கொடுக்க வேண்டும். நாம் முதலிலே சவேரியாருடைய அந்த வழியை பின்பற்ற வேண்டும். சவேரியாரை போன்று நாம் கிறிஸ்துவுடைய அன்பை பெற வேண்டும். அந்த அன்பில் நாம் தழைத்திருக்கின்ற பொழுது நம்முடைய குழந்தைகளும் பாதை மாற மாட்டார்கள்.
அதுதான் நாம் செய்ய வேண்டிய முதன்மையான கடமையாக நான் பார்க்கிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, சவேரியாருடைய நவநாளிலே நாம் அவரிடம் வைக்கின்ற மிகப்பெரிய பரிந்துரையாக பார்ப்பது நம்முடைய குழந்தைகள் தூய சவேரியாரிடமிருந்த அந்த தீராத தாகம், ஆண்டவர் இயேசுவுக்காக அவருடைய அன்புக்காக ஏங்கிய தாகம், தூய பவுலடியாரிடமிருந்த அதே தாகம், தூய இஞ்ஞாசியாரிடமிருந்த அதே தாகம் நம்முடைய குழந்தைகளுக்கு வர வேண்டும். கிறிஸ்துவை கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவனுடைய படை வீரனாக நாம் மாற வேண்டும். கிறிஸ்துவுக்காக நம்மையே தியாகம் செய்கின்ற பிள்ளைகளாக மாற வேண்டும். எத்தனையோ மதிப்பீடுகளை கிறிஸ்துவிடமிருந்து பெற்று பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பலர் சேவை செய்கின்றார்கள். நம்முடைய குழந்தைகளும் கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளை வாழ்ந்து அதன் மூலமாக கிறிஸ்து பெருமை அடையவும், அவருக்காக நாம் எப்பொழுதுமே பணியாற்றுகின்ற, அவருக்காக எப்பொழுதுமே வாழ்கின்ற அன்பு பிள்ளைகளாக மாற வேண்டும். ஆகவே மீண்டும் நாம் நம்முடைய நினைவிற்கொள்வோம், கிறிஸ்துவனுடைய அன்பினின்று பிரிக்கின்ற எல்லாவற்றையும் உதறித்தள்ளினால் மட்டுமே நாம் முழுவதுமாக மாற்றம் பெற முடியும். நாம் முழுவதுமாக மாற்றம் பெறுகின்ற பொழுது அவருடைய அருள் நமக்கு நிறைவாக கிடைக்கும். அவருடைய அருளுக்காக நாம் இந்த பலியிலே மன்றாடுகின்றோம் என்றால் நம்மை இறைவன் முழுவதுமாக மாற்ற வேண்டும். அந்த அன்புதான் நம்மை மாற்ற முடியும். அந்த அன்பிற்காக அந்த பலி வழியாக மன்றாடி கேட்போம். ஆமேன்.